Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு ஃப்ளாட்டோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பிளானில் வந்து நமக்கு வந்து ரெண்டு பக்கம் வந்து கிராஸ் இருக்குது. ஒன்று என்ன சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடும், இன்னொன்று வந்து சவுத் சைடும். மீதி ரெண்டு பக்கம் நார்த்தும் ஈஸ்ட்டும் வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. நம்மளுடைய பில்டிங் அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீளத்தில் வந்து நாற்பத்தோரு அடி நீளமும் அகலம் வந்து முப்பது அடி அகலத்துலையும் நம்ம வந்து ஒரு டூ டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கார் பார்க்கிங்க்கான அளவு வந்து கொடுத்துருக்கேன். கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட் நைன் இன்ச்சஸ்க்கு சிக்ஸ்டீன் ஃபீட் கொடுத்துருக்கேன். கார் பார்க்கிங் அடுத்து வந்து நமக்கு வந்து மெயின் டோர் வரும். மெயின் டோருக்கு அப்புறம் நம்ம வந்து ஹால் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபீட்க்கு fourteen feet one point five inches கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்க்கு ten and ten point five inches seven feet கொடுத்துருக்கோம். பூஜை ரூமோட பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தை பார்த்தா மாதிரி நம்ம வந்து பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஈஸ்ட்டு பார்த்தா மாதிரி இல்லை, நார்த்தை பார்த்தா மாதிரி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து சவுத் ஈஸ்ட், அதாவது அக்னியில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அக்னி ப்ளஸ் நார்த் ஈஸ்ட், ஈசானியத்துக்கும் அக்னித்துக்கும் அக்னிக்கும் நடுவில் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு eleven feet seven point five inches. பாத்ரூமோட size பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு செவன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். வாஷிங் ஏரியா ஸ்டேர் கேஸு கீழே வந்து வாஷிங் ஏரியா கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்க்கு சிக்ஸ் ஃபீட் கொடுத்துருக்கோம். அதுமாதிரி டைனிங் பாருங்கள். டைனிங் ப்ளஸ் கிச்சன் ரெண்டுமே வந்து அட்டாச் ஆன மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்க்கு four point five inches, seven feet nine inches கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு லெவன் ஃபீட் கிச்சனோட சைஸும், அதேமாதிரி அது கிச்சன் அடுத்த மாதிரி நமக்கு ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸ்டோர் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு seven point five inches, six ஃபீட்க்கு seven point five inches நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு சிக்ஸ்டீன் ஃபீட் கொடுத்துருக்கோம். அதோட பாத்ரூமோட சைஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்க்கு செவன் ஃபீட் கொடுத்துருக்கோம். இது டோட்டலாக நமக்கு வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா வருது. அந்த கார் பார்க்கிங் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா seventy eight point seven nine square feet வந்து அதோட சைஸ் வருது. இப்போ இந்த மொத்த ஃப்ளாட்டில் வந்து நம்ம வீட்டை சுற்றி வந்து நம்ம இடம் வந்து நம்ம தாராளமாக விட்டுருக்கோம். அவங்களுக்கு வென்டிலேஷனாக இருக்கட்டும், ஒரு வாக்கிங் பாத்வே பண்ணுற மாதிரி பிளான் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப பக்காவாக அமைஞ்சிருக்கு இந்த பிளானில். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு two D plan, three D elevation, structural drawing எதுவாக இருந்தாலும் தாராளமாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதேமாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸில் எந்த மாதிரியான ஒர்க்கும் வந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.